பூம்புகார் நகரம். வருஷா வருஷம் சித்திர மாதம் இந்திர விழா இங்க வெகு விமர்சையா நடக்கிறது வழக்கம். அதை பார்க்கறதுக்காக நாடு முழுக்க இருந்து பல விருந்தினர்கள் வருவாங்க. அப்படி ஒரு தடவை வடசேடியிலிருந்து வித்யாதர தம்பதிகள் பூம்புகாருக்கு வராங்க. இந்த புகார் நகரத்துடைய பேரழகையும் அதோடைய வடிவமைப்பையும் இந்த இந்திர விழால என்னெல்லாம் பார்க்கலான்னு வித்யாதரன் தன்னுடைய காதலிக்கு சொல்லிக்கிட்டே வராரு. அப்படி வரும்போது நாளங்காடி அப்படிங்கிற ஒரு கடை தெரு வருது. அந்த கடை தெருவுல நாளங்காடி பூதம்னு ஒரு பூதம் குடிக்கொண்டிருக்கு. வழி வழியா சோழ நாட்டு மக்கள் அந்த பூதத்தை தெய்வமா வணங்கி வந்திருக்காங்க. வருஷா வருஷம் அதுக்கு பொங்கலிட்டு பூஜை பண்ணிட்டு வந்ததை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல இந்திர விழா ஊரெடுத்த காதையில சொல்லியிருக்காரு. இந்த பூதம் எப்படி புகார் நகருக்கு வந்தது அப்படிங்கிற கதைய வித்யாதரன் தன் காதலிக்கு சொல்றாரு. அந்த கதையில தான் ஒரு மாபெரும் சோழ சக்கரவர்த்திய பத்தி குறிப்பிடுறாரு. இந்த மன்னனை பத்தி மகாபாரதம், விஷ்ணு புராணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, கலிங்கத்து பரணி, கந்த புராணம், ஒருதுறை கோவைன்னு பல நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. யார் இந்த சோழகுல சக்கரவர்த்தி? தமிழ்நாட்டுல பிறந்த இவருக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த நாளங்காடி பூதம் எப்படி புகார் நகருக்கு வந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது சிலப்பதிகாரத்தில் வரும் முசுகுந்த சக்கரவர்த்தியின் கதை. பழங்காலத்துல சோழ வள நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னன் தான் முசுகுந்தன். முசு அப்படின்னா குரங்குன்னு பொருள். பேருக்கு ஏத்த மாதிரியே அவருடைய முகத்தோற்றமும் குரங்கு மாதிரியே இருக்கும். அவர் முகம் ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு முற்பிறவி கதையும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, கதைக்குள்ள கதைங்கிற மாதிரி அடுக்கடுக்கான நிகழ்வுகள் இந்த கதையில நடக்கும். அதனால கடைசி வரைக்கும் இந்த கதையை கவனமா கேளுங்க. அதாவது சோழ நாட்டை முசுகுந்த சக்கரவர்த்தி ஆட்சி செஞ்சிட்டு இருந்த காலகட்டத்துல தேவலோகத்திலிருந்த அமிர்தம் கவர்ந்து செல்லப்படுது. அதை மீட்டுட்டு வர்றதுக்காக தேவர்களின் தலைவனான இந்திரன் போறாரு. அவர் இல்லாத நேரத்துல அவருடைய ஊரான அமராவதிய அசுரர்கள் தாக்கக்கூடும் அப்படின்னு நினைச்சு தேவலோகத்துக்கு காவலா இருக்கிற பொறுப்பை முசுகுந்தன் அப்படிங்கிற இந்த அரசன்கிட்ட கொடுக்கிறாரு. அதோட அவருக்கு உதவியா இருக்கிறதுக்காக ஒரு பூதத்தையும் காவலுக்கு வச்சுட்டு போறாரு. இந்திரன் எதிர்பார்த்தது மாதிரியே அவர் போனதுக்கு அப்புறம் அசுரர்கள் அமராவதியை தாக்குறாங்க. உடனே சுதாரிச்சுக்கிட்ட முசுகுந்த சக்கரவர்த்தி தன்னுடைய பெரும் படைய அங்க வர வச்சு அசுரர்களை எதிர்த்து போர் புரியறாரு. ஆனா போர் ஒன்றும் அவ்வளவு சீக்கிரத்துல முடிஞ்சிடல. வருஷ கணக்கா தொடர்ந்து அந்த போர் நடக்குது.
போர் நடக்கும்போது ஒரு கட்டத்துல தேவலோகமே இருண்டு போய் என்ன பண்றதுன்னு தெரியாம முசுகுந்தன் தவிச்ச போது இந்த பூதம் தான் அவருடைய உயிரையே காப்பாத்துச்சு. மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியா தேவர்கள் அந்த போர்ல வெற்றி அடையறாங்க. திரும்பி வந்த இந்திரன் நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு முசுகுந்த சக்கரவர்த்திய வெகு விமர்சையா பாராட்டுறாரு. மன்னனுடைய உயிரையே காப்பாத்த இந்த பூதம் உதவினதை கேள்விப்பட்டு அத காவேரி பூம்பட்டினத்திலேயே இருக்க வச்சு நாளங்காடிய பாதுகாத்து வரும் வேலையையும் அந்த பூதத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாரு இந்திரன். அது மட்டும் இல்லாம முசுகுந்தன் தனக்கு செஞ்ச மிகப்பெரிய உதவிக்காக அவருக்கு ஒரு வரம் கொடுக்கவும் முன்வராரு. கிட்டத்தட்ட பல வருடங்களா ஓய்வே இல்லாம யுத்தம் புரிஞ்சதால களைச்சு போயிருந்த முசுகுந்தனுக்கு ரொம்ப தூக்கம் வருது. ஆனா இந்திரலோகத்துல தேவர்கள் எல்லாருமே வெற்றி கொண்டாட்டத்துல ஈடுபட்டிருந்ததுனால அவரால ஆழ்ந்த உறக்கத்துக்கு போக முடியல. இதனால ஓய்வு எடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த முசுகுந்த மகாராஜாவுக்கு அப்போதைக்கு தேவைப்பட்டது ஆழ்ந்த உறக்கம்தாங்கிறதுனால அவர் இந்திரன் கிட்ட அதையே வரமா கேட்கிறாரு. அதாவது எந்த ஒரு இடையூறும் இல்லாம நிம்மதியா தான் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகணும்னும் அவரா எழுந்து வர்ற வரைக்கும் யாரும் அவரை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னும் கேட்டுக்கிறாரு. அப்படி யாராவது தன்னை தூக்கத்திலிருந்து எழுப்புனா அவர் கண்ணு முழிச்சு பார்த்ததும் அவர் பார்வைப்பட்ட அந்த வினாடியே அவங்க எரிஞ்சு சாம்பலா போகணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கேட்டு வாங்குறாரு. அவர் வாங்கின இந்த ஒரு வரம்தான் வரலாற்றிலிருந்து அவரை மறக்க முடியாதபடி அவருக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அப்படி என்ன நடந்தது தெரிஞ்சுக்க கதைய தொடர்ந்து கேளுங்க. வரம் வாங்கின முசுகுந்த சக்கரவர்த்தி துவாரகைக்கு பக்கத்துல இருக்கிற பெருசா ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு குகையை தேர்ந்தெடுத்து அங்க போய் தூங்க ஆரம்பிச்சாரு. அப்படியே பல மாதங்களாகி மாதங்கள் வருடங்களாகி வருடங்கள் யுகங்களாகியும் அவர் தூக்கத்திலிருந்து எந்திரிக்கவே இல்லை, தூங்கிக்கிட்டே இருக்காரு. இப்படி இருக்க பல யுகங்கள் கடந்து கலியுகம் ஆரம்பமாகுது. இந்த கலியுகத்துல தான் கிருஷ்ண பரமாத்மா இந்த பூமியில அவதரிக்கிறாரு. தன் அண்ணன் பலராமனோட சேர்ந்து துவாரகையில அவருடைய ராஜ்யத்தையும் நிர்மாணிக்கிறாரு. எல்லாமே நல்லபடியா போய்கிட்டு இருந்த சமயத்துல தான் ஒரு நாள் யாதவ குலத்துக்கு ஒரு பெரும் ஆபத்து வருது. நாம ஏற்கனவே ஒரு பதிவுல ஜராசந்தன்கிற ஒரு மன்னனை பத்தியும் அவருக்கும் கிருஷ்ணருக்கும் இருந்த பகையால என்னெல்லாம் நடந்ததுன்னு ஒரு கதையா பார்த்தோம். பல முறை கிருஷ்ணரை கொல்றதுக்காக வந்து தோத்து போன ஜராசந்தன் ஒரு முறை யவன மன்னனுடைய உதவியை நாடி அந்த மன்னனை கிருஷ்ணர் கூட போர் புரிய அனுப்புறாரு. சரி, அதனால என்ன, அவர் ஒரு சாதாரண மன்னன் தானே, கிருஷ்ணர் நினைச்சா ஒரே நொடியில அவரை கொல்ல முடியுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. யாதவ குலத்துல பிறந்த யாராலையும் தனக்கு சாவு வரக்கூடாது அப்படிங்கிற வரம் வாங்கினவர் தான் இந்த யவன மன்னன்.
அதாவது யாதவர்களுடைய புரோகிதர் தான் கார்கிய முனிவர். இவருடைய மைத்துனர் ஒரு முறை இவர் ஆண்மையற்றவர் அப்படின்னு சொல்ல யாதவர்கள் எல்லாரும் இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்காமலேயே அவரை பத்தி கண்டபடி பேச ஆரம்பிச்சாங்க. இது கார்கிய முனிவருக்கு ரொம்ப அவமானமா போச்சு. யாதவர்கள் மேல கடும் கோபத்துல இருந்த கார்கியர் ஒரு மகனை பெத்தெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள் இரும்பு சூரணத்தை சாப்பிட்டு ரொம்ப கடுமையான விரதங்கள் மேற்கொண்டு சிவபெருமான நோக்கி தவம் இருந்தாரு. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் மதுராவின் மன்னர்கள் யாராலையும் கொல்லப்பட முடியாத ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு வரத்தையும் வாங்குறாரு. இதுக்கப்புறம் கோபாலி அப்படிங்கிற ஒரு தேவ கன்னிகையோடு சேர்ந்து ஒரு மகனையும் பெத்தெடுக்கிறாரு. அந்த மகன் தான் காலயவனன். தன் மேல சுமத்தப்பட்ட பழியை துடைக்கிறதுக்காக பெத்தெடுத்த தன்னுடைய மகனை குழந்தை பேர் இல்லாத யவன மன்னன் கிட்ட விட்டுட்டு வனத்துக்கே திரும்பி போயிடுறாரு கார்கிய முனிவர். யவனர்களின் வாரிசா வளர்ற கால யவனன் பெரியவனாகி அதே நாட்டுக்கு மன்னனா முடிசூட்டப்படுறாரு. என்னதான் கிருஷ்ணர் பெரிய பலவானா இருந்தாலும் அவரால கால யவனனை கொல்ல முடியாது அப்படின்னு கேள்விப்படுற ஜராசந்தன் தனக்காக கிருஷ்ணர் கூட போர் புரியும்படி கேட்டுக்கிறாரு. ஏற்கனவே யாதவர்கள் மேல தீரா பகையில இருந்த இந்த கால யவனனுக்கு இந்த சந்தர்ப்பம் ரொம்ப சாதகமா போச்சு. உடனே ஆவேசமா கிருஷ்ணரை தேடி அவரோட இருப்பிடத்துக்கு வர்றாரு காலயவனன். அவரை பார்த்து என்னதான் துவாரகை மக்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருந்தாலும் எப்படியும் தங்களுடைய கிருஷ்ணர் தங்களை காலயவனன் கிட்ட இருந்து காப்பாத்திருவாரு, அவனை துரத்தி துரத்தி அடிக்க போறாரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போகும்படியா அங்க ஒரு விஷயம் நடந்தது. வந்த அசுரனை அடிச்சு ஓட விடுறதுக்கு பதிலா அவனை பார்த்ததும் கிருஷ்ணர் தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல முசுகுந்த சக்கரவர்த்தி தூங்கிட்டு இருந்த அந்த குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு கிருஷ்ணர். அவரை துரத்திட்டு வந்த அந்த அசுரனும் அவரை பின்னாடியே இந்த குகைக்குள்ள ஓடுறாரு. அங்க ஏதோ ஒரு பெரிய உருவம் படுத்து கிடக்கிறத பார்த்ததும் அது கிருஷ்ணர் தான் அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தன் காலால எட்டி உதைக்கிறாரு. பல யுகங்களா தூக்கத்துல இருந்த முசுகுந்தர் கண் விழிச்சு பாக்குறாரு. அப்போ அவர் எதிரில் நின்னுக்கிட்டு இருந்த அந்த அசுரன் அவர் பார்வை பட்டதும் அந்த கணமே எரிஞ்சு சாம்பலா போறாரு. அதுக்கப்புறம் அந்த குகையின் ஒரு மூலையில ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த கிருஷ்ணர் வெளியில வந்து நடந்த எல்லாத்தையும் விவரிக்கும் போதுதான் முசுகுந்தனுக்கு உண்மை என்னங்கிறது புரிஞ்சுது.
யுகங்கள் பல மாறினதுனால தன் நாடு, நாட்டு மக்கள்னு எல்லாமே மாறி போயிருக்கிறத பார்த்துட்டு அதுக்கு மேல அங்க இருக்க விருப்பம் இல்லாத முசுகுந்தன் இமயமலையின் அடர்ந்த காடுகளுக்குள் போயிட்டதாகவும், பல ஆண்டுகள் கடுந்தவம் இருந்த அவர் அங்கேயே இறந்து போனதாகவும், தன்னுடைய நற்செயல்களால தேவலோகத்தை அடைந்ததாகவும் மகாபாரதத்துல சொல்லப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் கிருஷ்ணனுடைய லீலைகளை எல்லாம் கேள்விப்பட்ட முசுகுந்தன் தான் அவர் கூடவே இருக்க விரும்புறதா சொன்னதாகவும், அவரை ஒரு தாமரை மலராக மாற்றி கண்ணன் முசுகுந்தனை தன் கைகள்லையே வச்சுக்கிட்டதாகவும் விஷ்ணு புராணத்துல சொல்லப்படுது. அதெல்லாம் சரி, முசுகுந்தனுக்கு எப்படி குரங்கின் முகம் வந்தது, அதுக்கு ஒரு முற்பிறவி கதை இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு கேக்குறீங்களா? அத நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸா பார்ப்போம். ஜராசந்தன் யாரு, அவருடைய பிறவி கதை என்ன அப்படிங்கறத ரெண்டு காணொளிகளா ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த காணொளிகளை பார்த்துருந்தீங்கன்னா அவர் ஏன் கால யவனனை கிருஷ்ணர்கிட்ட அனுப்புனாரு அப்படின்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அந்த காணொளிகளை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் என் ஸ்கிரீன்லையும் அதுக்கான லிங்கை கொடுக்குறேன். கண்டிப்பா அந்த கதையையும் பாருங்க. ஜராசந்தனை கிருஷ்ணர் எப்படி வதம் பண்ணாரு, அவனுடைய பிறப்பு எப்படி விசித்திரமா இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.